திருப்பாவை பாடல் இரண்டு வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் நடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குரலை ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உகந்தேலோர் எம்பாவாய் பாடலின் பொருள் திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயற்பாடியில் வாழும் சிறுமிகளே நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதமிருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள் நெய்யுண்ணக்கூடாது பால் கூடாது அதிகாலையே நீராடி விட வேண்டும் கண்ணில் மை தீட்டக்கூடாது கூந்தலில் மலர் சூடக்கூடாது விளக்கம் மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தமாம் தீய செயல்களை மனதாலும் நினைக்க கூடாது தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோல் சொல்லக்கூடாது இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா அன்புடன் தேஜு சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்றும் உங்கள் அன்புடன் தேஜு